மலைப்பாங்கான இடங்கள்ல அதுக்கப்புறம் வறண்ட நிலப்பகுதிகளில் விளையக்கூடிய இந்த மருத்துவ பயன்கள் கொண்ட கிழங்கு வகைகள்ல மரவள்ளி கிழங்கும் ஒண்ணுங்க. வேர்கள்ல உருவாகக்கூடிய இந்த அற்புத கிழங்கோட கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ், அப்புறம் வைட்டமின் சி இந்த மாதிரி சத்துக்கள்லாம் மிகுதியாவே காணப்படுது. நிறைய பொருட்களோட தயாரிப்புகளுக்கு மூலப்பொருளாக இந்த மருந்து பொருட்கள் தயாரிக்க, அதுக்கப்புறம் உணவுல சேர்க்க, இந்த மாதிரி பல வழிகள்ல மரவள்ளி கிழங்கு பயனளிக்குது. அது மட்டும் இல்ல, கேரளா மக்களோட டெய்லி உணவுல தவறாம இடம்பெறக்கூடிய ஒரு உணவுப் பொருட்களாகவும் இது இருக்கு. அந்த மக்களோட சுறுசுறுப்புக்கும் வியாதிகள் அணுகாத தன்மைக்கும் இதுதான் காரணம் அப்படின்னாலும் கண்டிப்பா அது மிகையாகாதுங்க. ஏன் அப்படின்னா பல ஆரோக்கிய நன்மைகளை தனக்கேத்த உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த மரவள்ளி கிழங்குல முக்கிய பலன்கள்லாம் இங்க நம்ம இருக்கு. என்னென்னங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரும பிரச்சனைகளுக்கு தீர்வு தருதுங்க. மரவள்ளி கிழங்கு தோல் மற்றும் நிறைய சரும பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்குது. இதோட தோலை சீவி கிழங்காக்கி அதை உங்களோட முகத்துல இல்லாட்டி பாதிக்கப்பட்ட இடத்துல பூசி 1 மணி நேரம் கழிச்சு கழுவுனீங்கன்னா நல்ல பலனை அடையலாம். முகத்துல இருக்கக்கூடிய அதிக எண்ணெய் பசைய வெளியேற்றதோட துளைகளை மூடுதுங்க. இதனால சருமம் புத்துணர்ச்சி அடையுது, பொலிவை பெறுது. அடுத்து முடி உதிர்வை தடுக்குது. வளிமண்டல நிலையாலும் குறைஞ்ச அளவு ஊட்டச்சத்துக்களாலும் நமக்கு தலைமுடி உதிர்வு பிரச்சனை வருது. இதனால இளம் வயதிலேயே வழுக்கையும் விழுந்துடுது. இந்த பிரச்சனைகளுக்கு மரவள்ளி கிழங்கு நல்ல தீர்வு கொடுக்குது. இதுக்கு மரவள்ளி கிழங்க கூழாக்கி தலையில பூசி 1 இல்லாட்டி 2 மணி நேரம் ஊற விட்டு அலசிட்டு வந்தீங்கன்னா, இந்த மாதிரி வாரத்துக்கு 2 டைம் செஞ்சீங்கன்னா முடி முன்பை விட அதிகமா அடர்த்தியா வளருமாமா. எடை குறைப்புல உதவுது இது. மரவள்ளி கிழங்க நம்மளோட அன்றாட உணவுகளோட சேர்த்துக்கிறது மூலமா நம்மளோட உடல் எடையை படிப்படியா குறைக்கலாம். இதுல நார்ச்சத்து அதிக அளவுல காணப்படுது. இது குடல்ல இருந்து வெளிப்படக்கூடிய எல்லா நச்சுக்களையும் உறிஞ்சி செரிமான மண்டலத்தை மேம்படுத்துது. உடல்ல ஏற்படக்கூடிய அலர்ஜியையும் குறைக்குது. இரைப்பை பிரச்சனைகள்ல இருந்தும் நம்மளை காக்குது. தலைவலியை தடுக்குதுங்க. நமக்கு ஏற்படக்கூடிய ஒற்றை தலைவலி, அதுக்கப்புறம் சாதாரண தலைவலிக்கு மரவள்ளி கிழங்கு மற்றும் அதோட இலைகளை நம்ம பயன்படுத்தலாம். இது அப்படியே நம்ம சாப்பிடலாம், இல்லாட்டி கழுவி அரைச்சு சாறு எடுத்தும் நம்ம குடிக்கலாம். மரவள்ளி கிழங்கு சாறை டெய்லியும் 2 வேளை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா வருங்காலத்துல வரக்கூடிய இந்த தலைவலியை ஏற்படாம நம்மளால தடுக்க முடியும். கண் பார்வையை மேம்பட செய்யுது. மரவள்ளி கிழங்கை நாம டெய்லியும் சாப்பிடுறதால உடலுக்கு தினசரி தேவையான வைட்டமின்கள், அதுக்கப்புறம் மினரல்கள்லாம் ஈஸியா நம்மளுக்கு கிடைக்குது. இது நம்மளோட கண் பார்வையை மேம்பட செய்யுது. மரவள்ளி கிழங்கோட மத்த நன்மைகள் என்ன அப்படின்னா, மரவள்ளி கிழங்கோட இலைகளை கொதிக்க வச்சு கஷாயம் தயாரிச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு ஏற்படக்கூடிய லேசான காய்ச்சல் போகும். உடல்ல ஏற்படக்கூடிய காயங்களுக்கு மரவள்ளி கிழங்கு இலையில இருக்கக்கூடிய அந்த பசைய பிழிஞ்சு எடுத்து காயங்கள் மேல பூசிட்டு வந்தோம்னா சிறந்த நிவாரணம் கிடைக்குது. பெண்கள் தங்களோட கர்ப்ப காலத்துல மரவள்ளி கிழங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல பலனை இது கொடுக்கும். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இதுல அதிகமாவே கிடைக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.